Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை. எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதில் லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிற மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குது அதை மிங்கிள் பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி ரெண்டில் இருக்கார். ஸோ ரெண்டிலிருந்து அவர் வந்து உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனி வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். பேச்சில் வந்து ஒரு பிடிவாதம், குடும்பத்தில் இருக்க ஒரு டிக்கெட் வந்து ரொம்ப பிடிவாதம் முடிகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கணும். மற்றபடி வந்து சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுவும் நல்ல விஷயங்கள் தான். யாருடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கோ அப்போ வந்து எல்லாமே கிளியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி குரு வந்து 5இல் இருக்கும்போது, அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியான செவ்வாய் 4, 11 செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புகள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சந்திரனுடைய சாரத்தில் போது குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அலைன்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 8இல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் நம்ம வந்து மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக, உங்கள் பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மன வேதனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக. ஏன்னா 5ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பேசணும், பழகணும். 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8இல் இருக்கும்போது வேலையில் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன், நம்ம எதிர்பார்க்காதது நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா வந்து அந்த புதன் வந்து 8இல் இருக்கும்போது அந்த விஷயங்களை பண்ணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ வேலையில் ரொம்ப கவனம் தேவை. 7ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் புதன் வாக்கில் வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம். கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றபடி வந்து 9ஆம் அதிபதி புதன் வந்து 8இல் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்களை ஒரு ஸ்ட்ரெஸ், டென்ஷன்ஸ் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரயாணங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 8இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் சம்பந்தமான உறவுகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக, இது ரெண்டு பக்கமும். ஸோ பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் மாமியார் இருக்காங்கன்னா அவங்களோட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து நம்மளை மன உளைச்சலை ஏற்படுத்தும். பிரயாணங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு அற்புதமான விஷயங்கள் நடக்கும். ஸோ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியான குரு வந்து 5இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். ஸோ பொது பலன்கள் வந்து ஜென்ரலாக வரதான். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செவ்வாய் புதனில் வந்து கொஞ்சம் மன ரீதியான ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த 2 நாளைக்கு அப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் மகர லக்னமாக வந்து செவ்வாய் தசை ராகு தசா புத்தி அந்த பார்த்திங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு வந்து 3இல் இருக்கிறார். ஸோ 3இலிருந்து அவர் வந்து போகிற சனியோட சார்ந்த சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து 5இல் இருக்கார். ஸோ 3ஆம் அதிபதி 5லிருந்து செவ்வாயோட சாரத்தில் போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக, குழந்தைகளோட திருமணம் சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் மெனக்கட்டு அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருந்து அது வந்து 5ஆம் அதிபதி இடத்துல இருக்க குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய சின்ன சின்ன கலகங்கள் இருந்தாலும் சுப நிகழ்ச்சிக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் மேலே மெனக்கடுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக வந்து சனி தசாபதி இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன கலகங்கள் இருக்குங்க. ஏன்னா வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருடைய சாரத்தில் வரும்போது குடும்பத்துக்கு புதிய வரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ புதிய வரணும்னா அது குழந்தையாக இருக்கலாம், மருமகளாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி வந்து 8இல் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களை பண்ணும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துங்க தான் கொஞ்சம் பார்த்துங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தினா சுக்கிரன் வந்து 8இல் இருக்கும்போது ரொம்ப கவனம், குழந்தைகளோட விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஒரு சின்ன கடன் நெருக்கடிகளோ ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணணும், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து ஒரு எங்கள் ஜிகே என்னோடய குருநாதர் வந்து சொன்ன ஒரு விஷயம்தான். மேஜராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கும் எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியாது, என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால் வெளியில் வர முடியாதுங்கிறத தவிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்கள் சார் சொன்னது வந்து ஒரு குருக்கள், ஒரு கோயில் குருக்கள், அவருக்கு வந்து வந்து எதை பற்றியுமே தெரியாது. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஆம்பளை புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 பொம்பளை பிள்ளைங்களை பெற்றுட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் ரியலைஸ் பண்ணால், ஐயோ என்ன எப்படி கரை சேர்க்க போகிறோம் அப்படின்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கில் ரொம்பவும் அல்லாடி போய் உட்காந்துருந்தார் அந்த மனிதர். ஸோ அப்போது வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பார்த்து அவர் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் ஒரு 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் எங்கள் குருநாதர் அவர் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார், 9 பொண்ணுக்கு வந்து நான் 12 பொண்ணு 9 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், ஒவ்வொரு பொண்ணுக்குமே 100 சவரன் வந்து நகை போட்டு கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிற லெவலில் சொல்லியிருக்காரு. ஒன்றுமே புரியல எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்போது அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வருதுன்னா இன்றைக்கி ஒரு நாள் இருக்குன்னா அதோட திதி, நட்சத்திரம், கரணம், கிழமை, இதுக்கான எல்லா விஷயத்துக்கான தெய்வங்களை நான் வழிபட்டுருவேன். ஸோ டெய்லி வந்து ஒரு திதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தெய்வத்தை அவங்க அந்த அன்னைக்கு இருக்க திதியோடைய தெய்வத்தை வழிபடுறது.
அன்றைக்கி இருக்க யோகா அதிபதினு ஒன்று வரும், யோகம்னு ஒன்று வரும். ஸோ யோகத்துக்கான வழிபாடை பண்ணிடுறது. அது ஒரு நட்சத்திரம் வரும். ஸோ நட்சத்திரத்துக்கான ஒரு வழிபாடையும் பண்ணிடுது. அப்புறம் கிழமைக்கான வழிபாடும் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் கர்ணம் மொத்தம் இந்த அந்த 5 ஐட்டம். ஸோ கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். ஸோ அன்றைக்கி என்ன கர்ணநாதன் இருக்கோ அந்த கர்ணநாதனுடைய வழிபாடு பண்ணிடுவார். ஸோ இந்த 5 விஷயத்தையும் அவர் கண்டினியூவாக பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருக்கு மேஜிக் மாதிரி இத்தனை பெண் குழந்தைகளும் கரை சேர்த்துறா. இத்தனைக்கும் ஒரு கோயில் ஒரு ஒரு பெரிய வருமானம்லாம் கிடையாது. எப்படிங்க சாமி சொல்லுவீங்க அப்படின்னும் போது யாராச்சும் ஒருத்தர் வந்து பெரிய மனுஷன் வருவான் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட வருவார். ஏதோ பிரச்சனையை நினச்சி அழுவார். என்ன விஷயம்னு கேட்பேன். அவர் ஒரு பிரச்சனையை சொல்லுவார். இந்த மாதிரி வந்து உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, ஆனால் திடீர்னு பார்த்தா காது கேட்காம போயிடுது. என்னன்னு இல்லைங்க நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். அவர் சரிங்க நான் பண்ணுறேங்கன்னுவார். அப்போ நீங்கள் நல்லபடியாக ஆச்சுன்னா எனக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி எனக்கு பொண்ணுங்கிற, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு பொண்ணுடைய கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அவங்க பிரச்சனை தீர்ந்து எனக்கு வந்து அந்த பொண்ணுக்கு தேவையான நகை நட்டு போட்டு அவரே கல்யாணம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து வந்து தான் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பெண்களை வந்து நான் கரை சேர்த்தேன் அப்படின்னா. ஸோ ஒரு பிரார்த்தனைக்கு வந்து எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. அது வந்து ஒரு திதி, கர்ணம், நட்சத்திரம், கிழமை, யோகம், இந்த 5க்கு 5 நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த 5ஐயும் வந்து படிச்சுட்டு வந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. ஸோ பஞ்சாங்கம் சொல்லுவோம், அதை தான். ஸோ இந்த பஞ்சாங்கத்தை படிப்பது ரொம்ப யோகம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 அங்கங்களையும் நீங்கள் வழிபாட்டில் கொண்டு வந்துட்டீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் பரிசித்து பாருங்கள். ரொம்ப பிரச்சனை உள்ள ஆட்கள், ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது, நான் எதுவுமே சமாளிக்க முடியாதுல அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக இது வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அன்றைய நாட்களில் வருகின்ற இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான ஒரு எப்பேற்பட்ட விஷயத்தில் நீங்கள் வெளியில் வந்துடலான்றது தான் உண்மையான விஷயம்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.